வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழ் பாடத்தில் இயல் இரண்டில் இருக்கிற தமிழர் மருத்துவங்கிற உரைநடை உலகத்துக்கான ஆன்சர்ஸ் தான் நான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்துக்கு டேஸ் பயன்படுத்தினர். ஆன்சர் தாவரங்களை. இரண்டாவது, தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது டேஸ் நீட்சியாகவே உள்ளது. ஆன்சர் உணவின். அடுத்து மூன்றாவதுக்கான ஆன்சர் இயற்கையை. அடுத்து நான்காவதுக்கான ஆன்சர் நல்வாழ்வுக்காக. அடுத்து பார்த்தீங்கன்னா குருவினா, அதில் முதல் ஒன்வ முதல் கொஸ்டின், மருத்துவம் எப்போது தொடங்கியது? இதற்கான ஆன்சர் நமக்கு வந்து முப்பதாவது பக்கத்தில் இருக்குது. புக்கில் வந்து முப்பதாவது பக்கம் எடுத்துக்கோங்க. முப்பதாம் பக்கம் பார்த்தீங்கன்னா இலக்கியான்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அது கீழே இருக்கிற அந்த அது ஃபுல்லாத்தையும் குறிச்சிக்கோங்க. தொடக்க காலத்தில் சொல்லியிருக்கா, அதிலிருந்து தொடக்க காலத்தில் மனிதனுக்கு நோய் வந்தபோது அதிலிருந்து குறிச்சிக்கோங்க. தொடக்க காலத்தில் மனிதனுக்கு நோய் வந்தபோது அந்த ஒரு லைன் எழுதிட்டு அடுத்து எதுலேருந்து எழுதணும்னா தாவரங்களின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா அதிலிருந்து தொடங்கி இருக்கும் வரைக்கும் எழுதிக்கோங்க. தொடக்க காலத்தில் மனிதனுக்கு நோய் வந்தபோது தாவரங்களின் வேர், பட்டை, இலை, பூ, கனி அதிலிருந்து இது தொடங்கி இருக்கும் இருக்கு பார்த்தீங்களா, அது வரைக்கும் எழுதிக்கோங்க. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டின் பாருங்கள், நல்வாழ்வுக்கு நாம் நாள்தோறும் செய்ய வேண்டியவை யாவை? இதற்கான ஆன்சர் நமக்கு முப்பத்தி மூணாவது பக்கம் இருக்குது. புக்கில் முப்பத்தி மூணாவது பக்கம் எடுத்துக்கோங்க. முப்பத்தி மூணாம் பக்கம் நமக்கு பாரின்னு சொல்லி கொடுத்துருக்கா, பாரின்னு சொல்லி கொடுத்து ஒரு அஞ்சு லைன் கொடுத்துருக்காங்க. அந்த அஞ்சு லைனையும் ஃபுல்லாக குறிச்சிக்கோங்க. நாள்தோறும் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து காலை உணவுக்கு முன்பு சாப்பிடலாம் அது வரைக்கும் இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நமக்கு வந்து அப்படியே எழுதியிருக்கு, அதை பார்த்து எழுதிக்கோங்க. தமிழர் மருத்துவத்தில் மருந்துகளாக பயன்படுவன யாவை? ஆன்சர் வந்து வேர், பட்டை, இலை, பூ, கனி, உலோகங்கள், பாசானங்கள், தாது பொருட்கள். அந்த இது எழுதியிருக்க பார்த்தீங்களா, அதை அப்படியே பார்த்து நீங்கள் எழுதிக்கோங்க. அதுதான் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினாக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் முப்பத்தி ரெண்டாம் பக்கம் இருக்குது. முப்பத்தி ரெண்டாம் பக்கம் எடுத்துக்கோங்க. இலக்கியான்னு சொல்லியிருக்கா, அதில் மனிதன் இருக்கா, மனிதன்லேருந்து அந்த காரணமாகும் இருக்கு பாருங்க, அது வரைக்கும் சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா சிறுவினா ரெண்டாவது கொஸ்டின் வந்து நமக்கு முப்பத்தி மூணாவது பக்கம் இருக்குது. முப்பத்தி மூணாவது பக்கம் எடுத்துக்கோங்க. முப்பத்தி மூணாம் பக்கம் எடுத்துக்கோங்க. முப்பத்தி மூணாம் பக்கத்தில் நமக்கு இலக்கியான்னு சொல்லியிருக்கா, அது கீழே இருக்க அந்த ஃபுல் பேராவையும் குறிச்சிக்கோங்க. அந்த நோய் வந்த போதுன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதுலேருந்து நோயும் நெருங்காதுன்னு இருக்கு பாருங்க, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு நெடி வினாக்கான ஆன்சரும் சிந்தனை வினாக்கான ஆன்சரும் வந்து உங்களுக்கு நோட்ஸில் காமிச்சிருக்கேன். அதை வந்து நீங்கள் உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க, எழுதி படிச்சுக்கோங்க. வீடியோவை பாஸ் பண்ணி பார்த்து அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. இது வந்து நெடிவினாக்கான ஆன்சர். தமிழர் மருத்துவத்தின் சிறப்புகளாக மருத்துவர் கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுக. இது வந்து நெடிவினாக்கான ஆன்சர். அடுத்து வந்து சிந்தனை சிந்தனை வினாக்கான ஆன்சர்ஸ் வரும், அதை நீங்கள் வந்து பார்த்து எழுதிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அப்புறம் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த பாடத்துக்காவது உங்களுக்கு வந்து ஆன்சர்ஸ் வேணால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் அதுக்கான ஆன்சர்ஸ் அப்லோட் பண்ணுறேன். Thank you.